முன்னாள் தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தனது பதவியை ராஜினாமா செய்த பின்பு அவர் வாழ்ந்து வந்த அரசு இல்லமும் அவரிடமிருந்து தமிழக அரசால் திரும்பப் பெறப்பட்டுள்ளது. பொதுவாக அமைச்சர் ஒருவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தால் அவர் குடியிருந்து வரும் அரசு வீட்டில் 6 மாத காலம் வரை வசிக்கலாம். இதற்கு அரசு நிர்ணயிக்கும் வாடகை தொகையை செலுத்த வேண்டும் என்பதுதான் முறை. ஆனால் OPS தனது பதவியை ராஜினாமா செய்த ஒரு மாத காலத்தில் அவர் வசித்து வந்த வீட்டை காலி செய்து தருமாறு தொடர்ந்து அரசின் பொதுப்பணித்துறையால் நிர்பந்திக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து போயஸ் கார்டன் பின்புறம் உள்ள வீனஸ் காலனியில் இன்று காலை புது வீட்டுக்கு பால் காய்ச்சியுள்ளார் OPS. இந்த வீட்டின் உரிமையாளர் பழம்பெரும் நடிகை பத்மினியின் உறவினர் என்றும் கூறப்படுகிறது. தற்போது OPS குடியேறியுள்ள இந்த பகுதியில் நடிகர் தனுஷ், மணிரத்னம் ஆகிய திரைத்துறை பிரபலங்கள் வாழ்ந்து வருகின்றனர் என்பதோடு பணம் படைத்தவர்கள் வசிக்கும் பகுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. Sheikh Fareed, Red Pix News.